Chennai Kannagi Nagar அருகே எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தினம் தினம் அச்சத்துடன் வாழ்ந்து வருவதாக குடியிருப்பு வாசிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். சென்னையின் பூர்வ குடிமக்களுக்கு kannagi nagar அருகே அருகே எழில் நகர் பகுதியில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் வீடுகள் ஒதுக்கப்பட்டன. ஆனால் விளம்பர திமுக ஆட்சியில் கடந்த நான்கரை ஆண்டுகளாக அடுக்குமாடி குடியிருப்பை முறையாக பராமரிக்காததால் கான்கிரீட் சுவர் வழியாக மழைக்காலங்களில் தண்ணீர் ஒழுகுவதாகவும் சுவர்களில் விரிசல் ஏற்பட்டும் ஜன்னல்கள் உடைந்தும் வாழ தகுதியற்ற வீடுகளாக மாறியுள்ளதாகவும் குடியிருப்பு வாசிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்திடம் புகார் அளித்தால் யாரும் வந்து எட்டிக்கூட பார்ப்பதில்லை என்றும் ஆபத்தான நிலையில் உள்ள வீட்டில் குழந்தைகளுடன் அச்சத்தில் வசித்து வருவதாகவும் குடியிருப்பு வாசிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
மழை பெஞ்சாலும் தண்ணி விட்டாலும் தண்ணி ஒழுகுது, ஃபுல்லாக வீடெல்லாம் நனைஞ்சிருது. மேலே எல்லா வீடுமே டேமேஜாக இருக்குது. கரண்ட்டு அடிக்கடி போயிடுது. நாங்கள் நாங்களும் அன்றாட வேலையை செஞ்சால் தான் எங்களுக்கு காசு. நாங்களும் நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. தண்ணி வசதி வர மாட்டுது, அதுக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. பண்ணால் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்றாங்க.
கரண்ட்டில் கை வச்சாலே சாக்கு அடிக்குது. குழந்தைங்க வச்சுருக்காங்க, வயசானவங்க இருக்கிறாங்க. வீடு செவுத்துல தொட்டாலும் எர்த்து வருது. ஒயருங்கெலாம் வந்து ஃபுல்லாகவே கட் ஆகிடுது. அதை போய் நாங்கள் ஏபியில் சொன்னோன்னு வச்சுங்க, ஏபிக்காரங்க வராங்க, நீங்கள் வந்து இவங்க எலக்ட்ரிஷியன் நீங்கள் வச்சு பாருங்கன்றாங்க. அப்புறம் எலக்ட்ரிஷியன் எதுக்கு? ஏபிக்காரங்க பார்க்குறாங்க, ஏபி தான் பார்க்கணும். நாங்கள் என்ன பண்ணுறாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணாங்க, எலக்ட்ரிஷியனை வச்சு செலவு பண்ணி எல்லாமே நாங்கள் கிளியர் பண்ணி நாங்கள் தான் பார்த்துக்கிறோம். தவிர ஏபிக்காரங்க வந்து யாருமே பார்க்கறது கிடையாது.